வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா வெற்றிக்கான பாதை அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன ஸ்டோரி வந்து பார்க்க போகிறோம். இது முழுக்க முழுக்க ஒரு மாணவர்களுக்கான ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நண்பர்களே, அருண் என்ற ஒரு மாணவன் வந்து பார்த்தோன்னா ஒரு கிராமத்தில் ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து படிப்பில் வந்து ஆர்வமாக இருந்தார். அந்த நிலையில் வந்து பார்த்தோன்னா படிப்புக்கு வசதி வேணும் அப்படின்ற மாதிரி அந்த மாணவர் வந்து நினைத்திருக்க வேளையில் அவர் ஆசிரியர் வந்து அவரை ஊக்கப்படுத்தினார், படிப்புக்கு வந்து வசதி தேவையில்லைன்னு. இதனைத் தொடர்ந்து வந்து பார்த்தோன்னா பல இரவுகள் பல ஆண்டுகள் இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா தொடர்ந்து படித்து கொண்டே வருகிறார். குறிப்பாக அவங்க வீட்டில் கரண்ட் இல்லாமல் விளக்கில் தான் வந்து அவர் படித்து வருகிறார். இந்த படிப்பு வந்து அவரை கண்டிப்பாக அவர் நினைத்திருந்த மாதிரி முன்னேற்றியது. தொடர்ந்து படித்ததுனால டாக்டருக்கு அவர் பரிந்துரைக்கப்பட்டார். டாக்டர் சீட்டு அவருக்கு கிடைச்சது. இதனைத் தொடர்ந்து அவருடைய தாயும் வந்து இவரை ஊக்கப்படுத்தி, தன்னுடைய தாயை இவர் ஊக்கப்படுத்தி லாஸ்டில் வந்து வெற்றி காண்கிறார். நண்பர்களே, இதுதான் அந்த குட்டி ஸ்டோரி. நன்றி.